வணக்கம் மக்களே, NCL Tamil Nadu வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. மாதம் சம்பளம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 45 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. 38 மாவட்டத்திலேருந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா வந்து 17/12/2024க்குள்ள இந்த ஜாப் நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக இங்கே வந்துவீங்க. இங்கே ஜாப் என்ன கேட்டகரி, ஜாப்பை டைப் பண்ண எவ்வளோ வேகன்சி இருக்குது, என்ன லொக்கேஷன், ஜாப்போட லொக்கேஷன், என்ன எஜுகேஷன் தேவை, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. போயிட்டு கீழே போனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வேகன்சியாக இருக்குது, எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, என்னென்ன ஜாப்லாம் இருக்குன்னு பார்த்துட்டு அப்படியே கீழே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்போட வந்து டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜ் லிமிட், சேலரி எல்லாம் கொடுத்துருப்பாங்க. ரீட் பண்ணி பார்த்துட்டு கீழே போயிட்டீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம டவுன்லோட் பண்ண PDF நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு மொத்தம் 15 பேஜஸ் இருக்குது. இதுலையும் அவங்க நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதை நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. அப்போ தான் இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக தெரியும். அதே மாதிரி இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதும் இவங்க இதில் தான் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ இது கீழே வந்தீங்கன்னா உங்களுக்கு இவங்க கொடுத்துருக்காங்க. இங்கே நீங்கள் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி நீங்கள் இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு அவுட் அப்ளைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொடுத்துருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த PDF வந்து டவுன்லோட் பண்ண தெரியல, ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம வாட்ஸ்அப்லேயோ டெலிகிராம்லேயோ நீங்கள் இணைஞ்சிருந்தீங்கன்னா அதில் நம்ம அட்மின் ஹெல்ப் கேட்டிங்கன்னா ஹெல்ப் பண்ணுவார்.